அவ்வளோ எதிர்பார்த்த பிக் அப்டேட், ஐபிஎல் மெகா ஆக்ஷனோட ரீட்டைன் வந்து வெளியிட்டாங்க கைஸ். மொத்தம் வந்து 6 ரீட்டைன் வந்து சொல்லிக்கிறாங்க. அதில் கன்ஃபார்மாக நீங்கள் சொல்லலாம், தலை தோனி ஆடுறது உறுதியாயிடுச்சு. இதுலேயே ஒரு கன்ஃபார்மான நியூஸ் வந்துருச்சு. அது இல்லாமல் 6 ரீட்டைனில் வந்து நீங்கள் வந்து ஃபாரின் ஸ்லாட் உங்கள் விருப்பம் எத்தனை வேணால் வச்சுக்கலாம், அதே மாதிரி இந்தியன் ஸ்லாட் எத்தனை வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு சொல்லிட்டாங்க. அது இல்லாமல் இதில் ப்ரைஸ் தான் கொஞ்சம் இடிக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா முதல் ப்ரைஸ்க்கு ரிட்டைன் பண்ணுறவங்க வந்து 18 கோடி, ரெண்டாவதுக்கு வந்து 14 கோடி, மூணாவது பண்ணுறவங்க 11 கோடின்ட்டாங்க. திருப்பி நாலாவது ரிட்டைன் பண்ணுறவங்களுக்கு திருப்பி 18 கோடி, திருப்பி 14 கோடி அஞ்சாவது ரிட்டனுக்கு ரிட்டைன் பண்ணுறவங்களுக்கு வந்து 11 கோடின்னு ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இதுலேயே பாதி கோடி வந்து பிசிசிஐக்கு போன மாதிரி ஆகிடும். ஏன்னா இவ்வளோ கோடி கொடுத்து நம்ம சிவந்து ரீட்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஆக்ஷனில் விட்டு கூட எடுத்துடலாம் அப்படின்னு கூட நினைப்பாங்க. uncapped player விதி கூட வேறு நம்ம தோனிக்காக எடுத்துன்னு வந்துட்டாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா அதுக்கு வந்து 7 கோடின்னு அறிவிச்சிட்டாங்க uncapped பிளேயருக்கு வந்து. நம்ம வந்து சிஎஸ்கே எப்படி வேணால் நம்ம தோனி வந்து ரீட்டைன் பண்ணலாம், அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் தான் நம்ம சிஎஸ்கே இருக்குது. செஞ்ச சம்பவம்னா பிசிசிஐ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மூணாவது நாலாவது அஞ்சாவது செஞ்ச சம்பவம் தாங்க. ஏன்னா 18 14 கோடின்ற அது அதிகமான ஒரு ப்ரைஸை ஃபஸ்ட் பிளேயர் கொடுக்குற மாதிரி கொடுத்து வச்சுட்டாங்க. அந்த மாதிரி கொடுத்துருக்கக்கூடாது எனக்கு தெரிஞ்சு. அப்படி கொடுத்தாங்கன்னா இப்போ வந்து அதிகமான கோடி போகிற மாதிரி இருக்குது. நிறைய பேர் இப்போ எஸ்ஆர்ஹெச்சில் அதிகம் ரீட்டைன் கேட்டனால தான் இந்த மாதிரி ஒரு ரூல்ஸ் எடுத்துன்னு வந்துக்கிறாங்க. இம்பேக்ட் பிளேயர் விதி தொடர்ந்து இருக்குன்னு சொல்லிட்டாங்க பிசிசிஐ. சில பேருக்கு ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. இப்போ கன்ஃபார்மான ஒரு நியூஸாக அறிவிச்சிட்டாங்க பிசிசிஐ வந்து நீங்கள் 6 ரீட்டைன் வச்சுக்கலாம், RTM இருக்குது. இப்போ பல பேர் பிளே இன்னொரு வார்னிங் கொடுத்துறாங்க. இந்த ஆக்சுவலில் வந்து டீம் எடுத்துகிட்டு அப்புறம் நான் வரல, கம்மியான பிளேஸ்க்கு அப்புறம் போயிட்டு நான் வரலன்றவங்களுக்கு வந்து 2 வருஷம் வந்து பேன் பண்ணுறாங்க. 2 வருஷம் நீங்கள் ஆட முடியாது ஐபிஎல் அப்படின்ட்டு ஒரு பேன் மாதிரி ஒரு பிளேயருக்கு வந்து சிறப்பான செய்கையை செஞ்சுட்டாங்க பிசிசிஐன்னே சொல்லலாம். ஏன்னா அந்த இவனுங்க வந்து அப்பப்போ ஆக்ஷனில் வர்றது, பேர் கொடுக்குறது, கம்மியான பிளேஸ் சொன்னே அவன் அவன் இஷ்டத்துக்கு அவன் பாட்டு நான் வரல எனக்கு ஃபேமிலி அடிக்கடின்ட்டு போயிடுறதுனால ஒரு சம்பவத்தை செஞ்சாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா சூப்பரான ஒரு டிசிஷன் சிபிசி எடுத்துக்கிறது. அதில் வந்து uncapped பிளேயரில் வந்து நம்ம யாரை வேணால் ரிட்டர்ன் பண்ணலாம். சமீர் ரிஸ்வி, நம்ம தோனி யார் வேணால் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ராஜேந்திரன் அங்கரேக்கர் கூட பண்ணலாம்னு நினைக்கிறேன். நம்ம சமீர் ரிஸ்வி அப்படின்னா ஒரு பெரிய பை மாதிரி இருக்குது. ஏன்னா 8 கோடி கொடுத்து எடுத்த பிளேயரை வந்து போன சீசனில் வந்து 2024இல் இப்போ வந்து ஒரு கம்மியான ப்ரைஸுக்கு நம்ம எடுக்கிறது நல்லது தான். ஏன்னா அவர் ஆடுவார் கண்டிப்பாக. ஏன்னா சிஎஸ்கேக்காக ஆடுறவங்க யாருமே வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. கண்டிப்பாக அவர் ஆடுவார். எனக்கு தெரிஞ்சு அவர் ஆடினா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா ஒரு எக்ஸாக்ட்ரி ஃபினிஷிங் ரோல் அவர் ட்ரை பண்ணுறாங்க. தோனிக்கு அப்புறம் ஒரு ஃபினிஷிங் ரோல் இம்பாக்ட் பிளேயரை கூட்டின்னு வராங்க. பாப்பா வெயிட் பண்ணி. ஆனால் ஒரு நல்ல டிசிஷன் பிசி எடுக்கிறாங்க. ஏன்னா மற்ற டீமுக்கு யாருக்கும் எந்த இதுவும் வரக்கூடாதுன்னு ஒரு நல்ல டிசிஷனாக பிசி எடுத்துக்கிறாங்க. ஆனால் இதுக்கப்புறம் தாங்க சம்பவமே செய்ய போகிறாங்க அடுத்த வருஷம் நம்ம சிஎஸ்கே. பார்ப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர்.